நானு நல்ல வேலை நான் போய் நிறுத்த கோயில் இருக்கும் ஆச்சு. இல்லை நான் என்ன கத்தி ஆகுச்சா? எங்கப்பா பின்ன என்ன தரேன் என்ன தரேன்? இந்தாடா கோயில் சேர்த்து வாமா போலாம், வா போலாம், பார்த்து வா.
டேய் டேய் இங்க வா.
என்னடா என்னடா?
என்ன இது?
டேய் அவங்க என்ன தரேன்னாங்க?
என்னையே பரிசு தரேன்.
என்ன பரிசா தரேன்னாங்களா?
ஆ என்ன?
தினா தித்யா அப்ப நான் தான் வச்சுக்கிறேன், போடா போமா.
டேய் இங்க வாடா, இங்க வாடா.
என்னடா?
இது என்ன என்ன?
ஓ அதுக்கா இது? தேங்காய் எண்ணெய்ப்பா, தேங்காய் எண்ணெய் வச்சுக்கா, மாமா போலாம்.
டேய் வாடா இங்க.
என்னடா என்னடா மறுபடியும் கூடுறாடா சொல்லிக்கலாம் போலாம். என்ன பிரச்சனை?
இது என்ன என்ன?
ஏய் தேங்காய் எண்ணெய் என்ன?
டேய் நல்ல எண்ணெயா?
எப்பா இவன் அவன் பழுகுதா? டேய் தேங்காய் எண்ணெய்டா, தேங்காய் எண்ணெய் தெரியுமா உனக்கு?
ஆ
இந்த தென்னை மரம் இருக்குப்பா நீட்டா, அது மேலே ஏறியா இளநீர் எடுத்துன்னு வந்து ரெண்டா வெட்டிட்டியா, வெயில்ல காலை காய போட்ட செக்குல ஆடி எடுத்துன்னு வந்தது.
தென்னம் தென்னம்.
தலைக்கு தடவலாம், வெறு வச்சா தொப்புள்ள தடவலாம். தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் அப்பலாம்.
டேய் டேய் இங்க வா.
என்னடா
மரம் ஏன் தெரியுமா உனக்கு?
மரா எனக்கு யார் தெரியாதா?
ஏன் தெரியுமா? ஆ
யாருன்னு காய்ச்சி வச்சுக்கிறாங்க.
டேய் என்ன பைத்தியம் ஆகாத.
ஏ மென்டலா நான் யாருன்னு சொல்ற பைத்தியம்?
இது நல்ல எண்ணெயா?
கட்சி நேற்றுன்னு ஓடிலான்னு பாக்குறியா? ஏ பையா தெரியும்டா அவன் வேட்டு நான் 100 அன்னைக்கு அங்கேருந்து வாரியா நீ? ஏற்கனவே ஒருத்தர் தூக்க முடியாம என்ன ஐந்து கிடக்குறான் உள்ள தேவடியா.
நானா? யாரு?
பாரு.
டேய் சொல்றா. டேய்
டேய் என்ன ராஜா?
இது சுத்தமான எண்ணெயா?
ஆடா பாவி, இதுதான் நல்ல நல்லன்னு கேட்டிருந்தியா? சுத்தமான எண்ணெய் கேட்குறதுக்கு. ஆடா பாவி. சரி குர்றா, மோந்து வேற பாக்குறான் மூக்கல. மா இந்த குத்தா வாங்க மாட்டேன்றான், நீ என்ன தரேன்னு?
நான் என்ன தரேன்னு சொன்னேன்டா.
என்ன தரேன்னு சொன்னியா?
ஆமா.
இதை குத்தா வாங்க மாட்டேன்றான்.
டேய், இது என்ன சொன்னாங்க? இது இல்லடா, நான் என்ன அவருக்கு தரேன்னு சொன்னேன்.
அப்போ என்ன? ஓ இதுவரை எந்த கம்பெனிலும் நான் என்ன தயார் பண்ணலாமா? நல்லெண்ணெய் தயார் பண்ணி பார்த்துக்கிறேன், நல்லெண்ணெய் தயார் பண்ணி பார்க்குறேன், வழக்கெண்ணெய் தயார் பண்ணி பார்க்குறேன், தேங்காய் எண்ணெய் கூட தயார் பண்ணுவேன். அது நான் என்ன இதுவரை எந்த கம்பெனிலும் நான் பார்க்கலையா? என்ன பார்த்துக்கிறீங்களா? நான் என்ன எங்கன்னா தயார் பண்ணிக்கிறாங்களா?
டேய், இன்னும் உனக்கு புரியலையா?
புரியல.
நான் என் மனச அவருக்கு தரேன்னு சொன்னேன்.
ஆ ஆ அடப்பாவி, மனசு இல்லாத சுத்தி இருந்தே கவுண்ட் வாங்கி போக தானே இலவசமா வைப்பாங்க இல்லையா?
மனசா எனக்கு இருக்கிறது.
ஆ அவங்க சொன்னாங்க இல்லையா உனக்கு தான் அறிவு.
ஏய் அறிவற்றவனே, இளவரசி அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா?
அது சொல்லிட்டாதுடா, சொல்லிட்டுல
என்ன பரிசா தரேன், மனசை பரிசா தரேன், அவங்க மனசு எனக்கு, ஏன்னா உயிரை காப்பாற்று அல்லவா, அதற்காக.
ஏ சொல்லிட்டாதுடா மறுபடியும். ஆ ஆ ஆ அது மறுபடியும் சொல்லிட்டானா? ஓ என்னம்மா சொல்றான் அவன்?
டேய், நான் அவரை லவ் பண்றேன்டா,
ஆ காதலா லவ்வா?
காதலிக்கிறேன்.
நான்.